ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரி, மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி நடவு பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த மல்லி நடவு பண்ணுறதுக்காக நமக்கு ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துலேருந்து மல்லி நாற்றுகள் வந்து இருக்குது. ஒரு 15 கத்தை, 15 கத்தைன்னு சொன்னதுன்னா முடிச்சு, ஒரு முடிச்சில் வந்து 100 நாற்றுகள் இருக்கும். 100லேருந்து 110 இருக்கும். ஒரு 1500 அப்ராக்சிமேட்லி ஒரு 1500 நாற்று நமக்கு வந்திருக்கு. நம்ம அதான் இப்போ நட போகிறோம். நம்ம அதுக்கு ஆல்ரெடி வந்து ஓட்டியாச்சு. நம்ம பவர் வீடரால் 1க்கு 2 முறை ஓட்டி வச்சுருக்கு. ரொட்டேட்டில் அடிச்சுட்டு கொஞ்சம் எருவு கழிச்சிட்டு ஓட்டி வச்சுருக்கு. இப்போ அதை நட போகிறோம். சாலைக்கு சாலை இடைவெளி பார்த்திங்கன்னா 4 அடி அகலம். ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் பார்த்திங்கன்னா 2 அடி அகலம். இதுதான் நாற்று. இதுதான் ஒரு கத்தை. ஒரு கத்தையில் வந்து தோராயமாக இதில் வந்து 100லேருந்து ஒரு 120 வரைக்கும் இதில் நாற்றுகள் இருக்கும். ஒரு கண்ணோட விலை பார்த்திங்கன்னா இது அப்ராக்சிமேட்டாக 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் வரும். அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும், அதை கரெக்டாக சொல்ல முடியாது. 4 ரூபாயிலேருந்து 6 ரூபா, 6 7 ரூபா வரைக்கும் வரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூடோமோனாஸ் வேர் பகுதியில் வந்து பூஞ்சான தாக்குதலுக்கும் மற்றும் வந்து அந்த ஃபங்கல் சொல்லுவோம்ல, நுண்கிருமிகள், அது வந்து அந்த வேர் வந்து அதிகமாக இருக்கும். இதனால் வந்து அந்த பூஞ்சானை மற்றும் பாக்டீரியா அதில் வந்து வேரை வந்து வேரழுகல் நோய், இலைக்கருகல், இலை வந்து இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி நோயெலாம் வராமல் இருக்கிறது. நம்ம இதில் வந்து இப்போ சூடோமோனாஸ் கலக்க போகிறோம். தண்ணியில் வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணியில் ஒரு 50 ml Pseudomonas, ஒரு 50 ml trichoderma viride. இந்த தண்ணியை இந்த வேரை இதில் நல்லா அப்படியே டிப் பண்ணணும், நல்லா ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் இந்த நாற்றுகளை வந்து இதில் ஊறணும். அப்படி ஊறுனா பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற வேர்களில் இருக்கிற பல இதுக்கு முன்னே இருக்கிற அந்த கிருமிகள், இப்போ நம்ம மண்ணில் இருக்கிற கிருமிகள் இருந்தும் இந்த செடிக்கு வந்து பாதிப்பு முழுமையாக வராதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வந்து கட்டுப்படுத்தும். ஏன்னா மழைக்காலம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும், தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அது வேர் பச்சை பிடிக்கிறதுக்குள்ளே அந்த வேர் பூஞ்சானம் ஏற்படும். அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இது வந்து ஓரளவுக்கு வந்து பயன் தரும்.